Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி சூப்பரான kanji recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கஞ்சி பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பை மண் சட்டியில் வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மல் சட்டியில் கூட வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கஞ்சி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஏழு மாதத்தில் செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்து ஒரு தேங்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வறுத்ததுக்கப்புறமா அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். ரொம்ப கருகிடக்கூடாது. ரொம்ப கருகிட்டால் கஞ்சி நல்லா இருக்காது. இது கூட மூணு கப் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். பச்சரிசி ரேஷன் கடையில் வாங்கினது. நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி சேர்த்ததுக்கப்புறமா பாசிப்பருப்பு, பச்சரிசி இது ரெண்டத்தையும் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு விசில் குக்கரில் வாஷ் பண்ண பச்சரிசி, பாசிப்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம கஞ்சி தான் வைக்க போகிறோம், அதனால தண்ணி அளவு தேவையில்லை, எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். நான் குக்கரில் முக்கால் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு கையளவுக்கு பூண்டு, ஒரு பெரிய சைஸ் இஞ்சி, அதை சி தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா அப்போ தான் விசில் வரும்போது வெளியே தண்ணி வராமல் இருக்கும். இதை நீங்கள் எந்த சாப்பாடு செய்யும் போதும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மூடி போட்டுட்டு விசில் போடுறேன். அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் நான் விட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் குக்கரை பொறுத்து விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் அரிசி நல்லா வெந்திருக்கும். நான் ஆறு விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குலைவாக வெந்திருக்குன்னு. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கையளவுக்கு முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிக்கிறட்டும். கஞ்சி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, பட்டை சின்ன துண்டு இது எல்லாத்தையும் தாளித்ததுக்கு அப்புறமா கஞ்சி கூட சேர்த்துட்டா சூப்பரான கஞ்சி ரெடி. Thanks for வாட்சிங்.